ஓம் சாந்தி. நான் பிரம்மா பாபாவிற்கு சமமாக கல்ப விருட்சத்தின் வேரின் மீது அமர்ந்து எனது நடிப்பை நடித்துக் கொண்டிருக்கும் ஆதாரமூர்த்தி ஆத்மா. பாபா என்னை கல்ப விருட்சத்தின் வேரில் அமர செய்துள்ளார். எவ்வளவு பெரிய பொறுப்பு! எனது ஒவ்வொரு எண்ணத்தின் அதிர்வலைகளும் கல்ப விருட்சத்தின் ஒவ்வொரு இலையையும் சென்றடைந்து கொண்டிருக்கின்றன. என்னுடைய உயர்ந்த ஸ்திதி, சுயமரியாதை நிறைந்த எண்ணங்கள் முழு கல்ப விருட்சத்திற்கும் சிரேஷ்டமான அதிர்வலைகளை பரப்பிக் கொண்டிருக்கின்றன. நான் மூதாதையர் ஆத்மா. உலகின் அனைத்து ஆத்மாக்களுக்கும் சக்திகளை கொடுப்பது என்னுடைய கடமை. நான் பூர்வஜ் ஆத்மா. கல்பவிருட்சத்தின் வேரில் அமர்ந்து முழு விருட்சத்திற்கும் சுகம், அமைதி, ஆனந்தம், அன்பு, சக்திகளின் சகாஷ் அளித்துக் கொண்டிருக்கின்றேன்.
மம்மா, பாபா மற்றும் தாதிகள், தூய பிராமண ஆத்மாக்கள் கல்ப விருட்சத்தின் வேரில் அமர்ந்துள்ளதை நான் மனக்கண்களால் காண்கின்றேன். நானும் அவர்களோடு சேர்ந்து கல்பவிருக்ஷ வேரில் அமர்ந்து முழு மரத்திற்கும் சகாஷ் அளித்துக் கொண்டிருக்கின்றேன். இலைகளான ஆத்மாக்கள் என்னிடமிருந்து சக்திகளை பெற்று தூய்மை அடைந்து கொண்டே இருக்கின்றார்கள். நான் மாஸ்டர் விஸ்வ கல்யாணகாரி. முழு உலகத்தையும் மாற்றக்கூடிய பொறுப்பை சிவ தந்தை எனக்கு அளித்துள்ளார். சிவ தந்தை என்னை குணங்களாலும் சக்திகளாலும் நிறைத்து இருக்கின்றார். நான் உலகிற்கு அந்த சக்திகளையும் குணங்களையும் அளித்துக் கொண்டிருக்கின்றேன். இந்த உலகத்தில் துக்கத்தில் துடித்துக் கொண்டிருக்கும் ஆத்மாக்களுக்கு என்னிடமிருந்து தூய்மையின் அதிர்வலைகள் சென்று அவர்களின் துக்கத்தை மாற்றி மகிழ்ச்சியை கொடுத்து கொண்டிருக்கின்றது. நான் பாபாவோடு சேர்ந்து ஃபரிஷ்தாவாகி இந்த முழு உலகிற்கும் தூய்மையின் சக்தியை அளித்துக் கொண்டிருக்கின்றேன்.
சதா இந்த நினைவில் மூழ்கி இருக்கின்றேன். நான் கல்பவிருக்ஷத்தின் வேரில் அமர்ந்திருக்கும் பூர்வஜ் ஆத்மா, உலக மாற்றத்தின் பொறுப்பாளர் ஆத்மா, விஸ்வ கல்யாணகாரி ஆத்மா. ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி.